madhampattyrangaraj joycrizildaa விவகாரம் தற்பொழுது சட்டம், சமூகம் மற்றும் ஊடக வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தன்னை திருமணம் செய்து ஏமாற்றிவிட்டதாக joycrizildaa புகார் அளித்துள்ள நிலையில் மாநில மகளிர் ஆணையம் விசாரணை நடத்தி வருகிறது. இதற்கிடையில் சமீபத்தில் ஜாய் கிறிஸ்டிலாவுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. விசாரணையின் போது madhampattyrangaraj என்னை காதலித்து திருமணம் செய்ததையும் குழந்தை அவருக்கு சொந்தம் என்பதையும் ஒப்புக்கொண்டார் என்று joycrizildaa கூறினார். ஆனால் இதனை madhampattyrangaraj மறுத்து, நான் எந்த ஒப்புதலையும் அளிக்கவில்லை, டிஎன்ஏ பரிசோதனையை ஒருபோதும் மறுத்ததில்லை, அந்த குழந்தை என்னுடையது என்று அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டால் வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தையை கவனித்துக் கொள்வேன் என விளக்கம் அளித்தார். இதற்கிடையில் joycrizildaa தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில், என் கணவர் மாதம்பட்டி ரங்கராஜை யாராவது பார்த்தால் தயவு செய்து டிஎன்ஏ பரிசோதனைக்கு வர சொல்லுங்கள், டிஎன்ஏ டெஸ்ட் தொடர்பான ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு பதினைந்து நாட்கள் ஆகிவிட்டது, ஆனால் அவர் தலைமறைவாக உள்ளார், தைரியமும் நேர்மையும் இருந்தால் தயவு செய்து டெஸ்டுக்கு வாருங்கள் கணவரே என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவு சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வழக்கின் மீது பொதுமக்களின் கவனத்தை மேலும் ஈர்த்துள்ளது. பலரும் டிஎன்ஏ பரிசோதனை மூலம் உண்மை வெளிவர வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். சட்ட வட்டாரங்களில் டிஎன்ஏ பரிசோதனை முடிவுகள் இந்த வழக்கின் தீர்ப்பில் முக்கிய பங்கு வகிக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த விவகாரம் பிரபலங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை பொதுமக்கள் முன் வெளிப்படுவதால் சமூகத்தில் பெரும் சர்ச்சையாகவும் மாறியுள்ளது. பெண்களின் உரிமைகள், திருமண உறவுகள் மற்றும் குழந்தையின் உரிமைகள் குறித்தும் பல்வேறு விவாதங்களை எழுப்பியுள்ளது. joycrizildaa தனது பதிவுகளில், நான் உண்மையை நிரூபிக்க தயாராக இருக்கிறேன், ஆனால் அவர் மறைத்துக் கொண்டு இருக்கிறார் என்று இவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதே சமயம் madhampattyrangaraj நான் சட்டப்படி அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டால் பொறுப்பை ஏற்கிறேன் என்று வலியுறுத்தி வருகிறார். மேலும் இதுபோன்று உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.